சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. சக்தி வடிவேல சோதரனே சரணமையப்பா. மாளிகபுரத்து மஞ்சமாதேவி லோகமாதாவே சரணமையப்பா. வாவர் சுவாமியே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. பெரிய கடத்து சுவாமியே சரணமையப்பா. சிறிய கடத்து சுவாமியே சரணமையப்பா. வனதேவ குமாரனே சரணமையப்பா. துர்க பகவதி மாரே சரணமையப்பா. அச்சன் கோவில் அரசே சரணமையப்பா. அநாத ரக்ஷகனே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. அம்பலத்தரசனே சரணமையப்பா. அபயதாயகனே சரணமையப்பா. அகந்தை அழிப்பவனே சரணமையப்பா. அஷ்டசித்தி நாயகனே சரணமையப்பா. ஆண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணமையப்பா. அமுதன் வாசனே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. ஆனந்த ஜோதியே சரணமையப்பா. ஆத்மஸ்வரூபியே சரணமையப்பா. ஆனைமுகன் தம்பியே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணமையப்பா. இகபரசுகதாயகனே சரணமையப்பா. இதய கமலவாசனே சரணமையப்பா. ஈடில்லா இன்பம் அளிப்பவனே சரணமையப்பா. உமையவள் பாலகனே சரணமையப்பா. ஊமைக்குள் அருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஊழ்வினை அகற்றுவோனே சரணமையப்பா. ஊக்கம் அளிப்பவனே சரணமையப்பா. எங்கும் நிறைந்தோனே சரணமையப்பா. எண்ணிலா ரூபனே சரணமையப்பா. என் குலம் தெய்வமே சரணமையப்பா. என் குருநாதனே சரணமையப்பா. எருமலி வாழும் சாஸ்தாவே சரணமையப்பா. எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணமையப்பா. எல்லோர்க்கும் அருள் புரிபவனே சரணமையப்பா. எற்றுமார் நூறப்பன் மகனே சரணமையப்பா. ஏகாந்த வாசியே சரணமையப்பா. ஏழைக்கு அருள் புரியும் ஈசனே சரணமையப்பா. ஐந்து மலை வாசனே சரணமையப்பா. ஐயங்கள் தீர்ப்பவனே.